Hi friends, welcome to Thirumathi Renu YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு காலையில் வாசலில் சிம்பிளாக ஒரு கோலம் போட்டிருந்தேன். அது வந்து பார்த்துட்டு அப்புறம் நம்ம பூச்செடிங்கள்லாம் வந்துட்டு பார்த்துட்டு அப்புறம் வந்துட்டு puja ரூமில் கோலம் போட்டுட்டு சாமி கும்பிட்டது தான் வந்துட்டு நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். வாங்க அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. வந்துட்டு கோலம் போடுறது எல்லாமே வந்துட்டு சிம்பிளாக எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்ப்போம். நம்ம பூச்செடியில் வந்துட்டு மூணே மூணு பூ தான் பூத்துருந்துச்சா, சரி ஓகே கைக்கு ஏற்றது மாதிரி இருந்ததை வந்துட்டு பறிச்சுக்கிட்டேன். ரெண்டாவது நம்ம வந்து கொஞ்சோண்டு பூவாக இருந்தாலுமே கூட அந்த இடத்துல கிராஸ் பண்ணுறப்பெல்லாம் நல்லா வாசமாக சூப்பராக இருக்குமா. சரி ஓகே இன்றைக்கி சாமிக்கு வைக்கிறதுக்காக இது ஒரு மூணு பூ மட்டும் பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சிருந்தேன். வாங்க அப்படியே வீடியோ பார்த்துட்டே போகலாம். அப்புறம் வந்துட்டு முன்னாடி வந்துட்டு நான் போட்டிருந்த வீடியோலையுமே வந்துட்டு சொல்லியிருப்பேன். எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு குழந்த இல்லாமல் இருந்ததுனால இன்றைக்கி puja பண்ணுறப்ப நான் வந்துட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட வந்துட்டு விளக்கு போடுறப்ப சொல்லியிருப்பேன். உண்மையிலேயே வந்துட்டு அதுவும் இப்போ ரொம்ப சந்தோஷம்தான். அவங்க வந்துட்டு குட் நியூஸ் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்துட்டு நம்மளுக்காக வேண்டிக்கிட்டு ஒரு விஷயம் நடக்கிறத விட ம அடுத்தவங்களுக்கு ஃப்ரெண்டு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் வந்துட்டு வேண்டிட்டு அவங்க வந்துட்டு அது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் வந்துட்டு உங்கள்கிட்ட இந்த விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தேன்னா வேண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு, சரி அதனால் அது நல்லது நடந்ததுனால இந்த விஷயத்தையும் உங்கள்கிட்ட வந்துட்டு ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். இது போலவே வந்துட்டு உண்மையிலேயே மனசார எல்லா விஷயத்துலேயும் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே அவங்களுக்காகவும் நான் வந்துட்டு எப்பயுமே puja பண்ணுறப்ப எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வந்துட்டு கண்டிப்பாக நான் வந்துட்டு வேண்டிக்குவேன். இதே மாதிரி இந்த பிரச்சனைகள் இன்னுமே வந்துட்டு நிறையா ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பிரச்சனைகள் இருக்கும்ல, அது உண்மையிலேயே நியாயமானது தான். கண்டிப்பாக வந்துட்டு யாரையும் எந்த விதத்துலேயும் பாதிக்கலை, நல்ல விஷயந்தான் அப்படின்றப்ப கண்டிப்பாக வந்துட்டு எல்லாத்துக்குமே கடவுள் வந்துட்டு உதவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வந்துட்டு நான் வேண்டிக்கிறேன்.
இன்றைக்கி வந்துட்டு puja ரூமில் சிம்பிளாக இந்த மாதிரி தான் கோலம் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் favourite டான vinayagar எடுத்து வச்சுட்டு அவருக்கு வந்துட்டு விளக்கு போட்டுட்டு நம்ம வந்துட்டு மனதார வந்துட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். எல்லாத்துக்காகவும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வந்துட்டு நானும் வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் வந்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். இனிமேல் வந்துட்டு மார்கழி மாதம் வர்றப்ப vinayagar எடுத்துகிட்டு எப்பயும் போல் போர்ட்டிகோலில் வச்சுட்டு நம்ம காலையில் வந்துட்டு இந்த மார்கழி மாதம் சின்ன வயசுலலாம் கோயிலுக்கு போவோம்னு சொல்லிட்டு முன்னாடி வீடியோலலாம் சொல்லியிருப்பேன்ல, அதே மாதிரி காலையில் இவருக்கு தண்ணி ஊற்றி குளிக்க வச்சுட்டு எப்பயும் போல் வந்துட்டு பொட்டு சூடம் பத்தி எல்லாமே காமிச்சிட்டு கோலம்லாம் போட்டு விளக்கேற்றி அந்த மாதிரி வந்துட்டு வீடியோ கொடுக்கலான்னு நினச்சிருக்கேன். கண்டிப்பாக வரும், வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி நம்ம எல்லா வீடியோலையும் அடிக்கடி சொல்கிறது தான், யாரோட வாழ்க்கையிலையும் நம்ம பிளான் பண்ணாமல் நம்ம வாழ்க்கையே பிளான் பண்ணி போய்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை வந்துட்டு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பார்த்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.